Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த படம் எப்படி?
இல்ல, படம் சூப்பரா இருந்துச்சு.
டான்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
டான்ஸ்.
டான்ஸ்.
காமெடி.
காமெடியும் நல்லா பெர்ஃபெக்ட்டா இருந்துச்சு.
காமெடி நல்லா இருக்கு. வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
இல்ல, அந்த அளவுக்கு நாங்க இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பார்க்கல. பட் டான்ஸ், மூவி.
டான்ஸ் பாட்டுக்காக படம் பார்க்க வந்திருக்கீங்க?
ஆமா, அவரோட டான்ஸ்க்காக.
டான்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
ஆமா.
வேற காமெடி எல்லாம் இருக்கா?
இல்ல, அதெல்லாம்
பெருசா காமெடி இல்ல. ஃபைட்டுங்க?
ஃபைட் தான் அதிகம். ஃபைட்டு, டான்ஸ்.
ஃபைட் அதிகமா இருக்கு, டான்ஸ் இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஃபேமிலி, ஆஹா, நல்லா Thank you, thank you.
நல்லா இருக்கு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
படம் எப்படிங்க இருக்கு பேட்டராப்?
நல்லா இருக்கு சார். prabhudeva நல்லா நடிச்சிருக்காரு. அவர் ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணுவாரு, கிடைக்காது. ஸ்டண்ட் மாஸ்டர் மாதிரி நடிப்பாரு. உயிரை பணியை வச்சு படம் நல்லா காமெடியாவும் நல்லா போகுது.
ஃபைட்டு, இந்த டான்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
டான்ஸ் நல்லா இருக்கு. லவ் ஸ்டோரி படம் தான்.
பாட்டு பாட்டு?
பாட்டுலாம் நல்லா தான் இருக்கு சார்.
காமெடி?
நல்லா இருக்கு, காமெடி நல்லா இருக்கு.
அப்போ ஒரு தடவை பார்க்கலாம்.
பார்க்கலாம் சார், நல்லா இருக்கு சார்.
prabhudeva பார்த்துருக்கீங்க, நல்லா இருக்கா? நல்லா நடிச்சிருக்காரா?
நல்லா நடிச்சிருக்காரு.
படம் அப்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Thank you. பேட்டராப் படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு சார். சாரோட டான்ஸ் வந்து செம்மையா இருக்குது. அவரோட ஃபேன் நானு, சரிங்களா? ஆமா. ஒரு நார்மலான கதை. என்ன சொல்றது, வாய்ப்பை தேடி போறாரு. அதை கண்டிப்பா சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
டான்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? டான்ஸ், பாட்டு?
டான்ஸ் பாட்டெல்லாம் ஹிட்டு தான், செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமா.
அப்புறம் இந்த சன்னி லியோன் டான்ஸ், அது சன்னி லியோன் டான்ஸ், வேதிகாவோட டான்ஸ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அவங்களாம் செம்மையா ஃபர்ஸ்ட் கிளாஸா ஆடுறாங்க.
இவரு நல்லா ஆடி இருப்பாரு.
அவங்களாம் செம்ம ஆக்டிங் பண்ணியிருக்காங்க, சூப்பரா பண்ணியிருக்காங்க.
இவர் prabhudeva அவருடைய நடிப்பு?
சார்.
prabhudeva நல்லா நடிச்சிருக்காரா?
சாரோட நடிப்புலாம் லெவல் வேற லெவல்.
மிரட்டிட்டாரா?
ஆமா.
காமெடி எல்லாம் இருக்கானே?
காமெடி செம்ம காமெடி தான் இருக்குது.
இருக்கு படத்துல.
ஆமா.
நன்றி.
அந்த ஜனத்துல வந்து டவுசர் அவுக்கிறது, அவுத்துட்டு தோல் மேல போட்டு போறது செம்மையா இருக்குது.
சான்ஸ் கேட்டு போறதுலாம் கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கா?
ஆமா சார், ஆமா.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
என்ன படம் பார்த்தீங்க?
பிரபுதா சார்.
பேட்டரா?
பேட்டை.
எப்படி இருக்கு படம்?
படம் நல்லா சூப்பரா இருக்கு.
காமெடியா இருக்கா?
காமெடி நல்ல காமெடி.
எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன இருக்கு?
எனக்கு பிடிச்சது dance and fight scene.
Fight, dance பிடிச்சிருக்கு.
ஆமா.
பிடிச்சிருக்கு. அவங்க சன்னி லியோன் டான்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா?
எல்லாமே நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரபுதேவாவும் ரொம்ப நல்லா சூப்பரா பண்ணிருக்காரு.
நல்லா டான்ஸ் ஆடிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு.
ஆமா.
ஃபேமிலியோட பார்க்கலாம் அந்த படத்தை?
பார்க்கலாம்.
ஓகே.